Hi friends, welcome to Jaya's Garden. வேகமாக நான் மாடிக்கு வந்ததே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான். நிறைய பேர் வந்து நான் கவர் அனுப்பியிருக்கேன், இன்னும் நீங்கள் வந்து எனக்கு விதைகள் அனுப்பி தரல. சிவப்பு மருதாணி விதைகளை நான் சேகரிக்கும் போது உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து வீடியோ போட்டேன். அந்த சேகரிக்கும் போதே மழையோடு அந்த ஈரத்தோடு தான் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வீட்டில் வச்சேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வெயிலே வரலைங்க. ஃபுல்லாக மழை கொத கொதன்னு. நானும் ஃபேனில் உணர வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஃபேனில் 24 ஹவர்ஸும் ஃபேனில் இருக்குது. ஆனாலும் ஈரப்பதமாக தான் இருக்குது. சரிங்களா? அதோடு நான் பேக்கெட்டில் போட்டேன்னா 2 நாள் 3 நாள் உங்களுக்கு வரதுக்கு ஆகும். சில பேருக்கு 2 டேஸ், சில பேருக்கு 3 டேஸ் ஆச்சுன்னா அப்படியே பூசணம் பூத்து இந்த விதையோட சேர்த்து நான் தனித்தனி கவரெல்லாம் போட முடியாது என்னால். கூட ஒரு 4-5 விதைகளும் போட்டு அனுப்பி விடுவேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதுவும் அதுவும் சேர்ந்து ஃபங்கஸ் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து விதைகள் அனுப்பாமல் இருக்கேன். ஒரு நாள் வெயில் அடித்தாலும் போதும், சுள்ளுன்னு வெயிலில் வச்சு எடுத்து நல்லா காஞ்சதும் உங்களுக்கு போட்டு அனுப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, என்கிட்ட இருக்கக்கூடிய விதைகள் வந்து அச்சச்சோ இந்த டைமில் தான் போடணும், அந்த டைமில் தான் போடணும், அப்படி விதைகளையே நான் ஷேர் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா நமக்கு அப்படிலாம் டைம் கிடையாது. ஸோ எப்போ வேணாலும் ஷேர் பண்ணுவோம், எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? அதனால் don't worry. என்கிட்ட கவர் அனுப்புனவங்களோட கவர்லாம் பத்திரமா இருக்குது, விதைகள் காயலை, அதனால தான் நான் அனுப்பாமல் இருக்கேன். சரிங்களா? அதனால் ஐயோ எனக்கு வரல வரல, நான் அனுப்பி விட்டுட்டேன், ஆனால் இது வரைக்கும் பதிலே இல்லை அப்படின்லாம் மெசேஜ் வாட்ஸ்அப்லேயும் போடுறீங்க, கமெண்ட்லேயும் போடுறீங்க. உங்களுக்கு கொடுக்காம நான் யாருக்கு கொடுக்க போகிறேன்? உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னதும் நான் தானே, கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு எல்லாருக்கும் ஒரு அந்த ஒரு பால் இருக்குது பார்த்தீங்களா, அதோடு தான் போட போகிறேன். நான் எடுத்து தனித்தனியாலாம் போட போகிறதில்ல. அந்த பால்குள்ளே நம்ம பிதுக்கணுன்னா ஒவ்வொரு அந்த உருண்டைக்குள்ளேயும் எப்படியும் ஒரு 10 விதைகளாவது இருக்கும். ஸோ ஆளுக்கு 2 போட்டால் கூட நீங்கள் அழகாக அந்த ஒரு 10 10 20ல் வந்து ஒரு 2வது செடி முளைச்சிரும். Don't worry, வெயில் வரட்டும். இன்றைக்கும் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. வெயிலே அடிக்கலைன்னா நான் எப்படிங்க அதை போட்டு விடுறது? போட்டு விட்டுட்டு அக்கா கொடுத்தாங்க ஃபங்கஸோடு இருக்குன்னு சொல்லிடக்கூடாது நீங்கள். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக தருவேன். Don't worry. Okay, bye.